காசி விஸ்வநாதரை கண்டேன், வணங்கினேன். கடன் தீர்க்க வழியொன்றும் தோணவில்லை. பொழுது விடிந்தால் 48வது நாள், முனிவருக்கு சேர வேண்டிய பொருளை கொடுக்க வேண்டிய கடைசி நாள். என்ன செய்வது? இன்றோடு நான் கொண்ட சத்தியம் அழிந்து விட்டதோ என்று மனம் கலங்கி அழுது புலம்பிக் கொண்டிருந்தேன். எனது மனைவி தாராவதி, எதற்காக அழ வேண்டும் சுவாமி? என்னையும் மகனையும் விற்று முனிவருக்கு சேர வேண்டிய பொருளை கொடுத்து தாங்கள் கொண்ட சத்தியத்தை நிலைநாட்டுங்கள் சுவாமி என்றார். தாராவதி என்ன வார்த்தை கூறுகிறார்? உன்னை நான் விற்பதா? உற்றோரும் பெற்றோரும் என்ன நினைப்பார்கள்? கட்டிய மனைவி விட்டான் சண்டாளன் என்று இந்த உலகமே என்னை பழித்து பேசுமே தேவி என்றேன். கவலைப்பட வேண்டாம். கணவனுக்கு ஒரு பிரச்சனை என்றால் மனைவிக்கும் பங்கு உண்டு. ஆகையால் நானே கூறுகிறேன், நீங்கள் கவலைப்படாமல் விலை கூறுங்கள் என்றார். என்ன செய்வேன்? வழி தெரியாமல் திகைத்த நான் இரு பேர்களையும் என் கரங்களிலே பிடித்து காசிமா நகரத்து வீதிகளிலே ஆடு மாடுகளை விலை கூறுவதைப் போல் மனைவியையும் மகனையும் விலையோ விலை, விலையோ விலை என்று எப்படி விலை கூறினேன் தெரியும்? உலகம் அறியாத புதுமை, புதுமை, புது உலகம் அறியாத புதுமை, இந்த உலகம் அறியாத புதுமை. உடல் பொருளாவியை கடனுக்கு விற்பது உலகம் அறியாத புதுமை, இந்த உலகம் அறியாத புதுமை.
உடல் பொருள் ஆவியை கடனுக்கே விற்பது உலகம் அறியாத புதுமை. இந்த உலகம் அறியாத புதுமை.
அலைகடல் மேவோ துரும்பதை போலே, யானை வாயில் கரும்பதை போலே,
அலைகடல் மேலோ துரும்பதை போலே, யானை வாயில் கரும்பதை போலே.
விலையோ இழந்தேனே விலையும் புகுந்தேனே, உலகம் அறியாத புதுமை, இந்த உலகம் அறியாத புதுமை.
கேளுமையா விலை கேளுமையா,
கேளுமையா விடை கேளுமையா,
கேளுமையா விலை கேளுமையா, வாழ பிறந்தோ நிலை பாருமையா. தன்மானம் என்னாலும் தன்மானம் எண்ணியே என் மானம் காக்கவே பிறந்தவளன்றோ.
தன்மானம் என்னாலும் பெண்மானம் ஒன்றே, என்னாலும் காக்கவே பிறந்தவர்கள்.
அரசனுமாண்டையோ விதியின் முன்னாலே அமைதியை இழப்பார் உள்வினையாலே.
அரசனும் ஆண்டியும் விதியின் முன்னாலே அமைதியை இழப்பார் ஊழ்வினையாரே.
அனுபவம் வாழ்வினில் நேர்ந்ததினாலே உலகம் இந்த உலகம் அறியாத புதுமை, இந்த உலகம் அறியாத புதுமை கேளுமையா,
கேளுமையா.
கேளுமையா. விலையோ விலை என்று விலை கூறி சென்றேன். யாருமே விலைக்கு வாங்க முன்வரவில்லை. கடைசியாக காலகண்ட ஐயர் என்பவர் விலைக்கு வாங்கினார். அன்பு மனைவியும் மகனையும் என் கண்ணெதிரே அடித்து இழுத்துச் சென்றார். அந்த பொருளை பெற்ற நான் தரகரிடத்தில் கொடுத்துவிட்டு பட்டகடன் தீர்ந்து விட்டது என்று மன அமைதியோடு இருந்தேன். மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. அதுதான் என் வாழ்விலும். மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, இறைவன் நினைப்பதுண்டு பாவ மனிதன் என்று. மனிதன் நினைப்பதுண்டு
வாழ்வு நிலைக்கவில்லை.
தந்தை தவறு செய்தால் தாயும் இடம் கொடுத்தார்.
தந்தை தவறு செய்தார், தாயும் இடம் கொடுத்தாய்.
வந்து பிறந்து விட்டோம், வெறும் பந்தம் வளர்த்து விட்டோம்.
வந்து பிறந்து விட்டோம், வெறும் பந்தம் வளர்த்து விட்டோம்.
மனது துடிக்கின்றது, மயக்கம் வருகின்றது. அழுது லாபம் என்ன, அவன் ஆட்சி நடக்கின்றது. மனிதன் நினைப்பதுண்டு,
வாழ்வு நிலைப்பதென்று
காட்டு மனம் இருந்தால் கவலை வளர்ந்து விடும்.
காட்டு மனம் இருந்தால் கவலை வளர்ந்து விடும்.
கூட்டை திறந்து விட்டால் அந்த குருவி பறந்து விடும்.
கூட்டை திறந்து விட்டால் அந்த குருவி பறந்து விடும்.
மனது துடிக்கின்றது, மயக்கம் வருகின்றது. அழுது லாபம் என்ன, அவன் ஆட்சி நடக்கின்றது. மனிதன் நினைப்பதுண்டு,
வாழ்வு நிலைப்பதென்று
விதி என்ற தங்களிலே நான் விரைந்து பயணம் செய்தால்
விதி என்றதங்களிலே நாம் விரைந்து பயணம் செய்தால்
மதியும் மயங்குதடா, சிறு மனமும் கலங்குதடா.
மதியும் மயங்குதடா, சிறு மனமும் கலங்குதடா.
கொடுக்க எதுவும் என் குழப்பம் முடிந்ததடா, கணக்கை முடித்து விட்டே ஒரு கவலை முடிந்ததடா. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, வாழ்வு நிலைக்கும் என்று, வாழ்வு நிலைக்கும் என்று. பட்டகரம் தீர்ந்துவிட்டது என்று மன அமைதியோடு இருந்தேன். நட்சத்திரர்கள் ஓடோடி வந்தார். ஹரிச்சந்திரா, உன்னோடு 48 நாள் கஷ்டப்பட்டு வந்திருக்கிறேன், எனக்கு என்ன தரப்போகிறாய்? 16,000 பொன் கொடுத்தால் ஒழிய இல்லை என்றால் அந்த பொருளை மனிதனுக்கு கொடுக்க மாட்டேன், நான் வைத்துக் கொள்வேன் என்றார். சுவாமி, இனிமேல் என்னிடம் என்ன இருக்கிறது, எதை வைத்து உங்களுக்கு கொடுப்பேன் என்றேன். ஏன் இல்லை, நீ இருக்கிறாய் அல்லவா, உன்னை விட்டு கொடுக்கலாம் அல்லவா என்றார். ஆம் சுவாமி, என்னை நான் மறந்து விட்டேன் என்று சொல்லி அன்பு மந்திரி சத்தியகீர்த்தி அழைத்து என்னையும் இந்த காசிமா நகரத்து வீதிகளிலே யாரிடமாவது விலை கூறி விட்டுவிடுங்கள் என்றேன். மனம் சூழ்ந்து விலை கூற முடியாத மந்திரியார் மூர்ச்சையாய் கீழே சாய்ந்து விட்டார். இந்த பாவியாகிய நான் என்னை நானே விலை கூறி சென்று வீரவாகு என்னும் காவலருக்கு அடிமையானேன். மெல்லருக்காகவே நான் நிசனுக்கு அடிமையானேன்.
செல்வங்களுக்காகவே நான் ஈசனுக்கடி மயாகி
மெல்லருக்காகவே நான் நிசனுக்கு அடிமையானேன். காரிருள் மயானம் காக்க,
மயானம் காக்கே
காரிருள் மயானம் காக்க காவல் கொண்டே சிவமே சிவமே தமிழா சிவமே. கொசிக மகாமுனிவன்
ஒரு மயிலால் தெய்வமே.
விலையோ விலை என்று விலை கூறி சென்றேன். வீரமாக என்னும் ஈமக்காவலர் விலைக்கு வாங்கினார். கல்குடம் சுமக்க வைத்தார். இறந்த கன்றை அறுக்கச் செய்தார். அறுக்கும் பொழுது கத்தியானது கையிலே அறுபட்டு ரத்தம் கொட்டுவதை பார்த்தார். ஹரிச்சந்திரா, உனக்கு இந்த வீட்டு வேலையெல்லாம் சரிப்படாது. நான் காக்கின்ற மயானம் ஒன்று இருக்கிறது, அங்கு போ. வருகின்ற பிணம் ஒன்றிற்கு கால்பணம், ஒரு முழ துண்டு, வாய்க்கரிசி மூன்றும் வாங்கு. கால்பணம் முழத்துண்டை எனக்கு அனுப்பி வை, வாய்க்கரிசி மட்டும் உனது புசிப்பிற்கு வைத்துக் கொள் என்றார். <laughs> நாடாண்ட மன்னன் நிலைமையை பார்த்தாயா? அரண்மனையிலே அறுசுவை உணவு உண்ட நான் இன்றும் இந்த மயானத்திலே பிணத்தின் மேல் போடப்படுகின்ற வாய்க்கரிசி உண்டு வாழ வேண்டும். என்ன செய்வது? எஜமானின் கட்டளை மீற முடியுமா? எஜமானிட்ட கட்டளைப்படி மயானத்தை காக்க புறப்படுகிறேன். இறைவா, மயானத்தை காக்க புறப்படுகிறேன். போகின்றே போகின்றே.
போகின்றேன் நான் போகின்றேன், மயான காவல் புரிந்திடவே பாவி நான் போகின்றேன், நான் போகின்றேன், போகின்றேன்.
மயான காவல் நான் புரிந்திடவே பாவி நான் போகின்றேன், நான் போகின்றேன், போகின்றேன்.
யுக யுகம் பெற நாடகமாமிது,
யுக யுகம் பெற நாடகமாயினே
நடிப்பதெல்லாம் விதியே, உலகில் நடப்பதெல்லாம் விதியே.
நடிப்பதெல்லாம் விதியே, உலகில் நடப்பதெல்லாம் விதியே.
போகின்றேன் நான் போகின்றேன், மயான காவல் புரிந்திடவே பாவி நான் போகின்றேன். மாயமானிட சந்தையிலே புதிதாய் புதிதாய்,
மாய வாழ்வு சந்தையிலே புதிதாய் புதிதாய்.
மாயமானிட சந்தையிலே புதிதாய் நடப்பதெல்லாம் மெய்யாகுமா, நடிப்பதெல்லாம் மெய்யாகுமா? போகின்றேன் நான் போகின்றேன், போகின்றேன், போகின்றேன்.